என்னடா இப்படி இருக்கு? கிளம்பி வீட்டுக்கு வர சொல்லல. ம் வா, நல்லா தான் இருக்குது. ஆனால் கேவலமாக இருக்குது. வீட்டுக்கு பெயிண்டெல்லாம் அடிக்க மாட்டேன் போல். வா ஏன் என்னடா தனியாக கேப்பெல்லாம் போட்டுருக்கு. சரி, அது மூடிடும் போல், ஆட்டோமேட்டிக் போல். வா, அழகாக இருக்கே. கிளைமேட் நைட் டைம் தான் நல்லாயிருக்கு. வா, இந்த கார் இருக்குது. போக்கில் இந்த காரில் வா. அம்மா ஓ பலன்ட்டேங்க. போக்கில் இந்த காரில் போயிடுவோம். என்ஜின்லாம் கொதையில வாங்க. கிராணி வேறாயும் கிராணி நீ கூப்பிட்டா வந்திருந்தேன். டே கிராணி கிராணி ஓ அம்மா ஏன்டா நிற்கிற வா போட்டான்டா. டேய் ஒன்று சும்மா விட மாட்டேன்டா, வாரேன்டா. டேய் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சத்தம் கேட்குறீங்க. அம்மா நல்லா உட்காந்துக்கிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேட்டிருந்தேன், ரிக்வெஸ்ட் கேட்டிருந்தேன். நான் சொன்னீங்க கிராணி ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கேட்டிருந்தேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க கிராணி த்ரீ விளையாடுங்க ப்ரோ அப்படின்னு. இப்போ அதுக்கு தான் வந்திருக்கேன். இது வந்து கிராணி டூ டூ ஒன்னும் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு தான் easy mode, normal mode, hard mode, extreme mode, இந்த மோடெல்லாம் இந்த மூணு மோடையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து கிராணி ஒன் டூக்கு போவேன். அண்ட் அதுதான் செய்வேன். அதாவது இன்றைக்கி ஈஸி மோடை முடிச்சிடுவேன் தான் நினைக்கிறேன். என்னன்னு தெரியலை. சரிங்க, கேம் ப்ளே போயிடும். இதோட ரெண்டாவது ரெக்கார்டிங் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணினேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா ஹேங் ஆக ஆரம்பிச்சிச்சு கேமிங் உங்களுக்கு. இங்கே கேட்டை திறக்கிற இடத்துக்கு போனோடனே ஹேங் ஆகிடுச்சு. இது வந்து கிராணி யாருக்கும் தெரியாமல் இருக்காது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிருந்த கிரே கேம் தான் இது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா இந்த கேம் வந்து ட்ரெண்டிங் ஆரம்பிச்சிச்சு. அதாவது கூலியாக டவுன்லோட்ஸ் பண்ண ஆரம்பி டவுன்லோட் பண்ண ஆரம்பித்தாங்க. என்ன மேலே சத்தம் கேட்குது?
என் கையில் வச்சுக்கோங்க, பயமாக இருக்குது. ஆள் வராங்க. கொஞ்சம் ஆரம்பிச்சு ரொம்ப பேசிக்கிட்டு விளையாட பழக்கம் இல்லைங்க. ரொம்ப பேசி பேசிக்கிட்டு விளையாடி பழக்கம் இல்லை எனக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படிதான். ம் இப்போ இதாங்க நடக்குது. கிராணி கிராண்ட்பாவை காணாங்க. நாங்கள் கிராணி கிராண்ட்பாவை காணா என்ன போயிருப்பாங்களே, ரொம்ப கஷ்டமாக. யார் அவ்வளோ இதாகிடுச்சா? வரலையோ மனுஷனுக்கா? தனியாக போயிட்டு பனியாக ஒரு இடம் இருக்குங்க. அந்த கதவு மாதிரி பூட்டின்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட் டைமெல்லாம் இல்லை விளையாடி இருக்கேன், ஃபுல்லாக முடிச்சது. எனக்கு பயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அடிப்பாங்க வந்து டொம்மு டொம்முன்னு போடுவாங்க. அதை வேறு வாங்கிட்டு இருக்கணும் நம்ம. இருங்க, இது வேறு கிளியே ரொம்ப டும்மு டும்முன்னு ஆடுது. இருங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஆ சரி. ஐயோ, நான் இப்படி போயிட்டு விடுவது முக்கியம். ம் இவ்வளோ மெதுவாக வராங்க. டேய் கிழவன் எவ்வளோ பார்த்துக்கோ. ரொம்ப டே மயன் வரும்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குது, இழுக்கிற சத்தம். டே இது என்ன அப்படி இருக்குது? பயமாக இருக்கு எனக்கு. என்ன எஸ்கேப் பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு என்ன பொருள் கிடைக்குதோ அதை பார்த்துக்கிட்டு வந்து பண்ணுவேன்னு. என்ன கேப்பெல்லாம் போடுது? டேய் பயமாக இருக்குங்க. ஏன்டா போயிடுவோமா மேலே? ஓ மேலே தானே போயிருக்கு. இங்கே பாருங்க, கேப் போட்டு போயிருக்கு. அறிவு கேட்டவளே. ஏ இந்த பக்கமும் நான் போக மாட்டேங்க. யாரா இந்த அறிவாளி? இந்த பக்கம் ஏதாவது சத்தம் போட்டால் வரும்னு நினைக்கிறேன். என்ன செய்வோம்? போடுமா இருக்குமாங்க? கதவை மூடுவோம். இருங்க, கதவை மூடுனா டே வாரான். ஓ அம்மா, திக்கு திக்குன்னு ஆயிடுச்சுங்க எனக்கு. அப்பா ம் மேலே எங்கேயோ போகிறாங்க. இருங்க, அந்த பக்கம் போகிறானுங்களா பார்ப்போம். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஸ்க்ரீனெல்லாம். சரி இருங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். நான் சரி, அப்போ கொஞ்சம் ஏங்காவும் சமாளிச்சுக்கோங்க. எங்கள் இல்லை இல்லை இங்கே காணோம், இன்னும் போகலையாங்க. கிட்டே தான் சுற்றிக்கிட்டு இருக்கானோ. என்ன செய்வோம், தான் போகிறான், இப்போ தான் போகிறான். ரெண்டு பேரையும் எப்படியாவது வர வைக்கணுங்க, இல்லாட்டி கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். சீ சீ. ஆனால் கிராண்ட்பா மேலே போயிருப்பான்னு நினைக்கிறேன். நல்லாவே கதவை மூடுறேங்க. இருங்க, வர வரைக்கும் இருப்போம். எவனும் வரலையோ? இருங்க பார்ப்போம் வராங்களான்னு. வந்தோடனே ஜூட் விடும். ஆனால் யாராவது வராங்களான்னு பார்க்கணும். யாரையும் காணா. ஐயையோ, காது கேட்காது புள்ளையே. காய்ஸ், ரெண்டு பேரும் காது கேட்காது. கிராண்ட்பாவுக்கு காதே கேட்காதான். கிராணிக்கு மட்டும் உஷ்ஷுன்னு வந்துடும். சூடாவளி கிளம்பி அதே இந்த மாதிரி வந்துடுங்க டக்குன்னு. வந்து வந்துருச்சுங்க கிராணி. மாட்டல மாட்டல மாட்டல, ஷுவராக மாட்டல. அப்போ இல்லைங்க மாட்டல, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்கு. ஐயோ ஐயோ, பார்த்துச்சுங்க, பார்த்துச்சு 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 பார்த்துச்சா? எவனும் வரணுமே, வந்தால் தான் போவாங்க. ரெண்டு பக்கமும் வந்தா இந்த பக்கம் வந்துங்க. சீ, வரலப்பா, கேவலமாக இருக்கு. இன்னைக்கு எப்படியும் முடிக்கலை உங்களுக்குலே ஃபுல்லாக. இதில் பாட்டு வேணுன்னா கேளுங்க. பாட்டு யார் யாருக்கு வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை தப்பிக்கிறேன் நான், அடி அடி வாங்கி சாவுறேன் நான் பார்ப்போம். Thank you guys. நீ விடை பெறுவது ஆர்ஜி ராக் ஸ்டார்.